இதுதான் மத்திய கிழக்கு. உலகின் ஏனைய பகுதிகளைப் போல இதுவும் சாதாரண நிலப்பகுதிதான் என்று ஒருவேளை நீங்கள் கணிக்க கூடும். ஆனால் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பூமியின் இருதய துடிப்பே மத்திய கிழக்கு. புராதன பாபிலோனிய நாகரிகமாக இருந்தாலும் பாரசீக பேரரசாக இருந்தாலும் எல்லோரும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் மத்திய கிழக்கை கைப்பற்றி விட வேண்டும் என்று எண்ணி இருக்கிறார்கள். இன்றுமாவது அது தீர்ந்ததா? அமெரிக்க பேரரசு புலியின் நகங்களைப் போல தன்னுடைய ராணுவ முகாம்களை மத்திய கிழக்கெங்கும் அமைத்திருக்கிறது. ராணுவ அச்சுறுத்தல், அரசியல் அழுத்தம் மூலம் அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்துகிறது. ரஷ்யா, சிரியா, ஈரான் வழியாக எனர்ஜி மற்றும் ஆயுத கூட்டமைப்புகளை அமைக்கிறது. சீனா அமைதியாக கட்டட நிர்மாணங்கள் மற்றும் வர்த்தக வழிகளில் நுழைந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை என்பது ஏதோ இரண்டு தரப்புக்குள் நடக்கும் மத பிரச்சனை கிடையாது. இந்த உலக அரசாங்கங்களுக்கு மத்தியில் நடைபெறும் ஒரு அரசியல் சதுரங்கம். ஏன், எதற்காக? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வமகரு வமகரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரின். அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள், அல்லாஹ்வும் திட்டம் தீட்டுகிறான். அல்லாஹ்வே திட்டம் தீட்டுவோரில் சிறந்தவன். இவர்கள் அனைவரும் கொசுக்களைப் போல மத்திய கிழக்கின் மீது மொய்த்துக் கொண்டிருப்பது ஏதோ தற்செயலாக நடந்தது கிடையாது. அல்லாஹ் அஸ்ஸவஜல் நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னர் தீட்டிய திட்டத்தின் விளைவு. அல்லாஹ்வின் உற்ற நண்பர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பாபிலோனிய நாகரிகத்தின் ஊர் என்ற ஒரு ஊரிலே பிறக்கிறார்கள். அந்த மக்களுடைய இணை வைப்புக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள். அவரை அங்கே யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர் அந்த இடத்திலிருந்து பல சோதனைகளுக்கு உட்பட்டு அவர் பின்னர் கெனானுக்கு வருகிறார். கெனான் பிரதேசத்தில் இருந்து வலுக்கட்டாயமாக அல்லாஹ் அவர்களுடைய குழந்தை இஸ்மாயிலையும் அவர்களுடைய மனைவியார் அன்னை ஹாஜர் அவர்களையும் எந்த விவசாயமும் எந்த தண்ணீரும் இல்லாத மக்கா எனும் பாலைவன பள்ளத்தாக்கிலே விடுகிறார்கள். அங்கே அவருடைய குடும்பத்தை கொண்டு ஒரு குடியிருப்பை உருவாக்குமாறு அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். பின்னர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்ததும் தந்தையும் மகனும் சேர்ந்து காபாவை கட்டுகிறார்கள். மத்திய கிழக்கின் ஒரு பக்கத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சாவளிகளான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் வழித்தோன்றல்களையும் மறுபக்கத்தில் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல்களையும் அல்லாஹ் வளர விடுகிறார். இதனால் மக்கா என்ற இராணுவ தளமும் மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற இராணுவ தளமும் நிர்மாணிக்கப்படுகிறது. என்ன இராணுவ தளங்களா? இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள முதலில் மத்திய கிழக்கு என்றால் என்ன என்பதை ஆழமாக ஆராய்வோம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றில் Muhammad the second Muhammad al Fatih என்பவரால் கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றப்படும் வரை ஆசிய கண்டத்தில் இருந்து எல்லா உணவுப் பொருட்களும் தானியங்களும் மிளகு, ஏலக்காய், கராம்பு, பட்டை போன்ற ஸ்பைஸ்களும் தங்கம், பட்டு போன்ற வர்த்தக பொருட்களும் பட்டுப்பாதை வழியாக சென்று கொண்டிருந்தது. இது கான்ஸ்டான்டினோபிள் வழியாகத்தான் ஐரோப்பாவிற்குள் நுழையும். கான்ஸ்டான்டினோபிளுடைய வெற்றிக்கு பிறகு அந்த பாதை தடைப்பட்டு போனது. எனவே ஐரோப்பியர்கள் இந்தியாவில் இருந்து வர்த்தக பொருட்களை கொண்டு வருவதற்காக வேறு வழிகளை தேடினார்கள். அப்படி உலகின் மறுபக்கம் சென்று அவர்கள் அமெரிக்காவை கண்டுபிடித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆசியாவுக்கு செல்ல வேண்டிய பாதை கிடைக்கவில்லை. இதனால் அவர்கள் இந்தியாவில் இருந்து புறப்பட்டு ஆப்பிரிக்கா முழுவதையும் சுற்றி வளைத்துக் கொண்டு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆனால் அல்லாவின் திட்டத்தின்படி எல்லா வழிகளையும் விட சிறந்த இலாபமான ஒரு வழி விரைவில் கண்டுபிடிக்கப்பட போகின்றது என்பது அவர்களுக்கு தெரியாது. அதுதான் இந்த செங்கடல் பாதை. இந்த மேப்பை கவனியுங்கள். இந்து சமுத்திரத்தில் இருந்து எகிப்து வரைக்கும் இந்த செங்கடல் செல்கிறது. எனவே இந்த செங்கடல் வழியாக வர்த்தகம் அதிகரிக்க தொடங்கியது.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் இந்த செங்கடலையும் அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய மத்திய தரைக்கடலையும் இணைத்து சுயஸ் கால்வாய் அமைக்கப்பட்டது. எனவே அதன் பிறகு ஆசிய கண்டத்தில் இருந்து இலகுவாக செங்கடல் வழியாக உலகின் மேற்குக்கு இலகுவாக நுழைந்து விடலாம். இதனால் அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய வர்த்தக புரட்சி ஏற்பட்டது. இன்று இந்த சுயஸ் கால்வாய் வழியாகத்தான் ஒன் ட்ரில்லியன் ரூபாய்கள் அல்ல யூஎஸ் டாலர்கள் மதிப்புள்ள வர்த்தகம் ஒவ்வொரு வருடமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடல் வழியாக நடக்கும் வர்த்தகத்தில் இது கிட்டத்தட்ட பதினைந்து வீதம். உலகில் கிட்டத்தட்ட முப்பது வீதமான கண்டெய்னர்களை ஏற்றிக்கொண்டு செல்லும் கப்பல்கள் இதன் வழியாகத்தான் செல்கிறது. மறுபக்கத்தில் பாரசீக வளைகுடா ஒவ்வொரு நாளும் இருபது மில்லியன் கச்சா எண்ணெய் பரல்கள் இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸின் வழியாகத்தான் செல்கிறது. உலகில் பயன்படுத்தப்படும் கச்சா எண்ணெயில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வீதமானவை இதன் வழியாகத்தான் செல்கிறது. அது மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகின்ற இந்த நேச்சுரல் கேஸில் இருபது வீதமானவை இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ் வழியாகத்தான் செல்கிறது. வர்த்தக ரீதியாக இந்த செங்கடலும் இந்த பாரசீக வளைகுடாவும் இணைந்து உலகின் கடல் வழி வர்த்தகத்தில் நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வீதமான கடல் வழி வர்த்தகம் இவை இரண்டின் ஊடாகத்தான் நடக்கிறது. உலகின் மொத்த வர்த்தகத்தில் இது முப்பது வீதமாகும். எப்பொழுதுமே வர்த்தக பொருட்கள் தரையால் செல்வதை விட கடலால் செல்வது லாபமானது, லேசானது. மறுபக்கத்தில் கவனியுங்கள், மக்காவில் இருந்து வெறும் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த ரெட் சீ வழியாகத்தான் உலகின் நாற்பது வீதமான கடல் வழி வர்த்தகம் நடக்க வேண்டும் என்று தீர்மானித்தது யார்? அப்படி நடக்க இந்த செங்கடல் எகிப்து வரை சென்று சுயஸ் கால்வாயை தாண்ட வேண்டும் என்று தீர்மானித்தது யார்? இந்த செங்கடலின் ராணுவ செக் பாயிண்டான பாபல் மந்தப், இதற்கும் ஆப்பிரிக்க கண்டத்திற்கும் இடையிலுள்ள கடல் பரப்பளவு வெறும் இருபது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தான். இதை வைத்துதான் ஹவுதிகள் உலக வல்லரசுகளையே மிரட்டுகிறார்கள். அடுத்த கழுத்து நெரிக்கப்படும் பகுதி இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ். ஈரானுக்கும் ஓமானுக்கும் இடையிலுள்ள இந்த கடல் பரப்பு வெறும் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர்கள் தான். இதை வைத்துதான் ஈரான் உலக வல்லரசுகளையே மிரட்டுகிறது. இந்த இரண்டுமே அரேபிய தீபகற்பத்தினுள் தான் அடங்கும். இவை இரண்டையும் யார் கைப்பற்றுகிறாரோ அவரின் காலில் மொத்த மேற்குலகமும் விழுவார்கள். இப்படி ஒரு இராணுவ கூடாரமாக அரேபிய தீபகற்பத்தை உருவாக்கி இருப்பவன் யார்? வர்த்தகம் செய்வதற்கு பாதைகள் மட்டும் இருந்தால் போதாது, இன்றி அமையாத அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய பொருட்கள் வேண்டும். உலகிலேயே மத்திய கிழக்கில் தான் அதிகமாக ஆயில் அண்ட் கேஸ் காணப்படுகிறது. இது உலகின் இருக்கையில் இருபத்தி ஐந்து வீதமாகும். உலகில் இருபத்தி ஐந்து வீதமான கச்சா எண்ணெய்கள் மத்திய கிழக்கில் தான் தயாரிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினாறு வீதமான கேஸும் அங்கேதான் தயாரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, உலகிலேயே பல நூறு டன்களாக தங்கமும் வெள்ளியும் மினரல்ஸ்களும் அங்கேதான் குவிந்து கிடக்கிறது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அஸ்ஸவஜல் இந்த உம்மத்திற்கு அளித்திருக்கும் அருட்கொடைகளை எண்ண முடியாது. அவன் மாபெரும் கொடையாளி. அதாவது எதிர்காலமே நம்பியிருக்கும் இந்த சோலார் பவர் என்பது சூரியனிலேயே தங்கி இருக்கிறது. உலகின் வெவ்வேறு பகுதியில் வெவ்வேறுபட்ட மணி நேரங்களில் சூரியன் உச்சத்தில் இருக்கும்.
அதிகமான நேரங்கள் எந்த நாட்டில் உச்சத்தில் இருக்கிறதோ அவர்களால் மாத்திரமே தான் அதிகமான சோலார் எனர்ஜியை உற்பத்தி செய்ய முடியும். அந்த வகையில் மிடில் ஈஸ்ட், குறிப்பாக இந்த அரேபிய தீபகற்பத்தில் தான் உலகிலேயே உலகிலேயே அதிகமான சூரியன் உச்சத்திலே இருக்கும். ஐரோப்பாவில் தயாரிக்கப்படும் சோலார் பவரை விட இரண்டு மடங்கு மத்திய கிழக்கில் தயாரிக்க முடியும். அது விண்ட் பவரிலும் மிக முக்கிய இடம் வகிக்கிறது. அதாவது மத்திய கிழக்கு உலகின் எனர்ஜி சப்ளையையும் உலகின் வர்த்தகத்தையும் கட்டுப்படுத்துகிறது. எனவே மத்திய கிழக்கில் ஒரு உறுதியான பேரரசு அமைக்கப்பட்டால் இந்த முழு உலகமும், இந்த மொத்த உலகமுமே மண்டியிடும். அமெரிக்கா மண்டியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இஸ்ரேல் அரப் வாரின் போது King Faisal bin Abdul Aziz எந்த மேற்கத்தைய நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் செய்கிறதோ, அதற்கு உதவி செய்கிறதோ அதற்கு ஒயில் கிடையாது என்றார். இதனால் அமெரிக்காவில் கச்சா எண்ணெயின் விலை நான்கு மடங்காக அதிகரித்தது. மூன்று டாலர்களில் இருந்து பன்னிரண்டு டாலர்களாக மாறியது. மொத்த அமெரிக்க வர்த்தகமும் ஸ்தம்பிதம் அடைந்தது. மக்கள் போராடத் தொடங்கினார்கள். பல கிலோமீட்டர்களுக்கு வாகனங்கள் அப்படியே விடுபட்டு கிடந்தன. பொருளாதாரம் சுக்குநூறாக சரிந்து போனது. அமெரிக்கா மண்டியிட்டது. சுபஹானல்லாஹ், நம்முடைய கையில் தான் இறந்த காலமும் இருக்க வேண்டும், நிகழ்காலமும் இருக்க வேண்டும், எதிர்காலமும் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் அஸவஜல் நாடுகிறான். இன்று உருவாகி இருக்கும் இந்த பெட்ரோ டாலர் சிஸ்டமே கச்சா எண்ணெயில் உருவாக்கப்பட்டதுதான். கிங் ஃபைசல் அமெரிக்காவை மண்டியிட வைத்தாலும் அவரை அறியாமலேயே அவர் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார். ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை பொறுத்துதான் அதனுடைய கரன்சியின் பேப்பர் பணத்தின் மதிப்பு இருக்கும். அதன் பெறுமதியை அதிகரிக்க வேண்டும் என்றால் அதன் தேவையை அதிகரிக்க வேண்டும். உதாரணமாக தக்காளி சீசன் வந்தால் தக்காளி அதிகரித்துவிடும், எனவே அதன் தேவை குறையும், எனவே அதன் விலையும் குறையும். தக்காளி சீசன் முடிந்து விட்டால் தக்காளிகள் குறைந்துவிடும், எனவே அதன் விலை அதிகரிக்கும். பேப்பர் கரன்சியும் இப்படித்தான். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்கா பிரெட்டன் வுட்ஸ் அக்ரிமெண்டின் படி எல்லோரும் இந்த உலகில் வர்த்தகத்திற்கு டாலரை தான் பயன்படுத்த வேண்டும் என்று கைச்சாத்திட்டார்கள். டாலருக்கு பின்புலமாக தங்கம் இருந்தது. ஒரு அவுன்ஸ் கோல்டு அந்த நேரத்தில் முப்பத்தி ஐந்து டாலர்களாக இருந்தன. பெரும்பான்மையான நாடுகள் சர்வதேச வர்த்தகத்திற்கு டாலர்களை பயன்படுத்திக் கொண்டிருந்தது. அந்த டாலர்களை அவர்களால் அமெரிக்கன் வங்கிக்கு சென்று கோல்டாக மாற்ற முடியும். இதனால் அமெரிக்காவினுடைய கோல்டு ரிசர்வ் முற்றுமுழுதாக சரிய தொடங்கியது. ஒரு கட்டத்தில் அமெரிக்க அதிபரான நிக்சன் இதன் பிறகு டாலர்களை கோல்டாக மாற்ற முடியாது என்று அறிவித்தார். இதனால் டாலரின் தேவை குறையும், எனவே அதன் பெறுமதியும் குறையும். இதற்கு பதிலாக அமெரிக்கர்கள் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை தீட்டினார்கள். அதாவது கிங் ஃபைசலிடம் சென்று, நாங்கள் உங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பு தருவோம், ஆயுதங்களை தருவோம், ஆனால் நீங்கள் பெட்ரோலை டாலரில் மட்டும்தான் விற்க வேண்டும் என்று ஒப்பந்தம் போட்டார்கள். அன்று தொடங்கியதுதான் இந்த பெட்ரோ டாலர். அதாவது நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்க வேண்டும் என்றால் உங்களுக்கு டாலர் வேண்டும். எனவே டாலரினுடைய தேவை அதிகரித்தது, அதன் பெறுமதி அதிகரித்தது. எனவே அமெரிக்கர்களால் டாலரை எவ்வளவும் அச்சடிக்க முடியும் என்ற நிலைமை உருவாகியது. அவர்கள் காற்றிலிருந்து காசை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். இன்றைய டாலரின் வலிமையே கச்சா எண்ணெயின் மைனூட் பவர் தான். அந்த அளவு சக்தி வாய்ந்தது கச்சா எண்ணெய். டாலரின் உருவாக்கம் இதை எப்படி அல்லாஹ் அழிக்கப் போகிறான் என்பதை அல்லாஹ்வின் the great reset என்ற அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் ஆராய்வோம். எனவே மத்திய கிழக்கின் பவரில் ஒரு பிராக்ஷன், ஒரு சிறிய பகுதி தான் இந்த பெட்ரோ டாலர். சுபஹானல்லாஹ், உலகின் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டாக இந்தியா இன்று பார்க்கப்படுகிறது.
காரணம், நூற்றி நாற்பது கோடிகளுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அறிவிலிகளுக்கு தெரியாது the greatest market ever built மக்காவில் இருக்கிறது என்று. அறிவிலிகள் என்று நான் சொன்னது அரபுகளை. இந்தியா ஒரு பெரிய மார்க்கெட் தான், ஆனால் அது ஒரு ஏழைகளின் மார்க்கெட். இந்தியாவின் மார்க்கெட்டிற்கும் மக்காவின் மார்க்கெட்டிற்கும் இடையிலுள்ள வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாகும். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு ஹஜ்ஜை கடமையாக்கியுள்ளான். இன்று ஹஜ் செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொரு வருடமும் இரண்டரை கோடி பேர். பணக்காரர்கள் மாத்திரம்தான் ஹஜ் செய்வார்கள். அரபுகள் செய்ய வேண்டியதெல்லாம் இரண்டரை கோடி பேருக்கல்ல, ஐம்பது கோடி பேர் ஒரு வருடத்தில் ஹஜ் செய்வதற்கான ஒரு வசதியை ஏற்படுத்த வேண்டும். அதாவது ஒரு வருடத்திற்கு ஐம்பது கோடி மில்லியனர்ஸ், பில்லியனர்ஸ், கோடிகளில் புரளும் பணக்காரர்கள் வருகை தருவார்கள். இதை மையமாக அமைத்து ஒரு பொருளாதாரம் அமைக்கப்பட்டால் technology sector, industrial sector, agriculture sector, military sector என்று ஒவ்வொரு வர்த்தக நிலையங்களும் பல மைல்களுக்கு நிரப்பப்பட்டால் வல்லரசு என்றால் என்ன என்பதை இந்த உலகம் கண்டறியும். இதை இஸ்லாமிய பொருளாதாரத்தை தவிர யாராலும் உருவாக்கவும் முடியாது, எந்த நாடாலும் கனவு கூட செய்து பார்க்க முடியாது. மத்திய கிழக்கில் அதன் கடல் வழி வர்த்தகத்தையும் அதன் எனர்ஜிகளையும் அதன் ராணுவ முகாந்திரத்தையும் வைத்து ஒரு பேரரசு அமைக்கப்பட்டால், அதன் ஃபுல் பொட்டன்சியலில் அதன் முழு ஆற்றலை கொண்டு ஒரு ஆட்சி அமைக்கப்பட்டால் இந்த முழு உலகமும் அதற்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டியதை தவிர வேறு வழி இருக்காது. எனவே இதுதான் மிடில் ஈஸ்ட். யார் மத்திய கிழக்கை கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்கள் இந்த உலகை ஆள்வார்கள். இதனால் தான் சைனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு அரசியல் ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் மத்திய கிழக்கை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள போட்டியிடுகிறார்கள். இது இவர்களுடைய திட்டம். அல்லாவின் திட்டம் என்ன? இவர்களின் முன்னோர்களின் முன்னோர் பிறப்பதற்கு முன்னரே நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை இழுத்து வந்து மக்காவிலும் ஜெருசலத்திலும் அல்லாவின் ஆலயங்களை உருவாக்கி இஸ்லாத்தை ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ் நினைத்திருந்தால் மக்காவை இந்தியாவில் வைத்திருக்கலாம், யூரோப்பில் வைத்திருக்கலாம், அக்ஸாவை ஜப்பானில் வைத்திருக்கலாம். அல்லாஹ்வுக்கு தெரியும் இந்த பூமியின் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, எதில் அனைத்து மக்களும் தங்கியிருக்க போகிறார்கள், எந்த நிலப்பகுதி இந்த முழு பூமியையும் கட்டுப்படுத்த போகிறது என்பது அல்லாஹ்வுக்கு நன்றாகவே தெரியும். எனவே அவன் தன்னுடைய மூணு புனித ஸ்தலங்களை மக்கா, மதீனா, மஸ்ஜிதுல் அக்ஸா என்று மூணு புனித ஸ்தலங்களை அமைக்கிறான். இந்த மூன்றும் அல்லாஹ்வின் ராணுவ தளங்கள். ஏன் இப்போ ஒரு ராணுவ தளம் என்றால் என்ன? அதில் எதிரிகள் ஊடுருவக்கூடாது. அவர்களின் டெமோக்ரஸியை தவிர, அவர்களின் முதலாளித்துவ கம்யூனிசிய லிபரல் மெட்டீரியலிசத்தை தவிர வேறு எந்த கொள்கையும் அதனுள் ஊடுருவக்கூடாது. அந்த கேம்பினுடைய இருக்கைக்கு எதிர்ப்பு வந்தால் போர் செய்யப்படும். இப்பொழுது இந்த மூன்று அல்லாவின் புனித ஸ்தலங்களையும் எடுங்கள். இவை மூன்றையும் எதிரிகள் கைப்பற்றினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு எதிராக போர் செய்ய வேண்டும். மக்காவை எடுங்கள். அல்லாஹ் இது அமைதிக்கான நகரம் என்று அறிவிக்கின்றான். அதன் அமைதியை குலைக்க அதை அவர்கள் கைப்பற்றினால் அவர்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் அனைவரும் போர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய நிலை ஏற்படும். அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை கைப்பற்றுவதும் அமெரிக்கா மக்காவை கைப்பற்றுவதும் ஒன்று கிடையாது. அதன் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். எனவே இந்த மூன்று புனித ஸ்தலங்களையும் அல்லாஹ் அஸ்ஸவஜல் திட்டமிட்டு அமைத்திருக்கின்றான். அந்த மூன்று பாதுகாப்பு அரணிலும் இன்று ஒரு அரணில் தாக்குதல்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது அல்லாஹ்வுடைய புனித ஸ்தலம் என்பதால் தான் முஸ்லிம்களுக்குள் எப்படிப்பட்ட வேற்றுணர்வுகள் இருந்தாலும் கூட அதற்காக ஒன்றிணைகிறோம். எனவே அல்லாஹ்வின் புனித ஸ்தலங்கள் அல்லாஹ்வின் ராணுவ மையங்கள்.
இப்பொழுது இவைகள் எல்லாமே யாருக்கு சொந்தமாக போகிறது? அல்லாஹ் அஸ்ஸ வஜல் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், அன்னல் அர்ல எரிசுஹா இபாதிய சாலிஹூன், என்னுடைய அடியார்கள் இந்த பூமியை வாரிசாக அடைவார்கள். எனவே அல்லாஹ்வின் மாஸ்டர் பிளானின் ஃபைனல் ஃபேஸ் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொரோசானில் இருந்து வெளிப்படுவார்கள். வெளிப்படுவதுதான் கொரோசானில் இருந்து, அதாவது இன்றைய பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு இடைப்பட்ட பிரதேசம், இங்கிருந்து தான் வெளிப்படுவார்கள். ஆனால் பிறப்பது, வளர்வது, முதல் ஆட்சியை உருவாக்குவது எங்கு என்று அல்லாஹ்வை தவிர யாரும் துல்லியமாக அறிய மாட்டார்கள். எனவே அவர்கள் அவர்களின் கொடியை ஜெருசலத்தில் நாட்டும் வரை அவர்களை யாராலும் தடுக்க முடியாது. எனவே அவர்கள் இஸ்ரேலை கைப்பற்றுவார்கள். பின்னர் அவர்கள் மக்காவுக்கு வருவார்கள். அங்குள்ளவர்கள் அவர்களை மஹதி என்று அறிவிப்பார்கள். எனவே போர் செய்யப்பட்டு முழு மத்திய கிழக்கும் அவரின் கட்டுப்பாட்டிற்குள் வரும். அவரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டால் the game is over. இதுதான் அல்லாஹ்வுடைய திட்டம், நான்காயிரம் வருட திட்டம். சுபஹானல்லாஹ். எப்படி அதற்காக இந்த பூமியையும் வர்த்தகத்தையும் அந்த வர்த்தக வழிகளையும் அரசியல் மார்க்கத்தையும் எனர்ஜி திட்டங்களையும் உருவாக்கி இருக்கிறான். சுபஹானல்லாஹ். அவர்களும் திட்டம் தீட்டுகிறார்கள், அல்லாவும் திட்டம் தீட்டுகிறான். திட்டம் தீட்டுவோரில் அல்லாவே சிறந்தவன். இந்த வீடியோ வெறும் சாராம்சம் தான். மத்திய கிழக்கின் ஃபுல் பொட்டன்சியலை நாம் இங்கு பேசவில்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மஹதியின் வருகைக்கு முன்னர் உலகம் காணப்போகும் மாற்றத்தை, அல்லாவின் the great ரீசெட்டை ஆராய்வோம்.